தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. ஸ்ரீ பாலா மகா திரிபுர சுந்தரி மாதா கி ஜெய். சத்குருநாத மகாராஜ் கி. நீலருச்சி வேதகர வன்னிநயனம் ஸ்யாத் சூலகபாலடமருஞ்சசகபாசம் நக்னசுன வாகன சகிங்கினி விபூஷம் சோச்சகதிகேசதர சர்ப்பபரஹாரம் ரக்தஜ்வாலஜடாதரம் சுவிமலம் ரக்தாங்கதேஜோமயம் ధృత్వா శూలకపాలపాశడమరోన్ லோகஸ்ய ரக்ஷாகரம் நிர்வாணம் சுனவாகனம் பிரணயனம் ஆனந்தகோலாகலம் வந்தே பூதபிசாச நாதவதுகம் க்ஷேத்ரஸ்ய பாலம் சிவம். சிவம் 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 சிவம்னு சொல்ற மதம் மங்களம்னு தரக்கூடியதா. பத்ரம்னா மங்களம்னு பேர், சிவம்னா மங்களம்னு பேர், ஹரித்ரம்னா மங்களம்னு பேர். இப்படி இதெல்லாம் நமக்கு மங்களம்னு நமக்கு கொடுக்கக்கூடிய விஷயமா. அப்போ அதனாலதான் சிவ சிவ என்றிலர் தீவினையாளர், சிவ சிவ எண்ணிட தேவருமாவர், சிவ சிவ என்றிலர் என்றிட தீவினை மாலும் சிவ சிவ எண்ணிட தேவருமாவர், சிவ சிவ என்ன சிவ கதிதானேன்னு சொல்லி திருமூலர் சொல்றார். சிவன்னு சொன்னா மங்களத்தை தருகின்றது. அப்படிப்பட்டதான மங்களத்தை தரக்கூடிய பெருமானார் லோகத்தை ரட்சிக்கும் பொருட்டு க்ஷேத்திரபாலராக தன்னுடைய அம்சத்திலிருந்து தோற்றுவித்தார். மகா கணபதி, சுப்பிரமணியர், மகாசாஸ்தா, க்ஷேத்திரபாலர்னு சொல்லக்கூடிய தேவதைகள் எல்லாம் சுவாமியுடைய குழந்தைகளாக தோற்றுவிக்கப்பட்டது. அப்படி பரமேஸ்வரனுடைய ரேத்தஸோட இருக்கிறதுனால க்ஷேத்திரபாலருக்கும் சிவம்னு பேர். அதத்தான் அவருக்கு பைரவர்னு, பைரவம்னு சொன்னாலே நமக்கு இருக்கக்கூடிய பயங்களை எல்லாம் போக்கக்கூடியவர், நம்மை காக்கக்கூடியவர், நம்மை ரட்சிக்கக்கூடியவர், நம்ம கஷ்டங்களை போக்கக்கூடியவர்னா இதற்கு அர்த்தம் உண்டு. அப்படி சிவபெருமான் பைரவஸ்வரூபமாக மகாகால பைரவ ஸ்வரூபம், ஸ்வர்ணாகர்ஷண பைரவர், அதிலிருந்து அஷ்ட பைரவராக அசிதாங்க பைரவர், ருரு பைரவர், சண்ட பைரவர், குரோத பைரவர், உன்மத்த பைரவர், பீஷண பைரவர், கபால பைரவர், சம்ஹார பைரவர்னு சொல்லக்கூடியதான எட்டு விதமான அம்சங்களோடு லோகத்தை ரட்சிக்க வேண்டும்ங்கிறதுக்காக தோன்றியது.
அதிலே ஒவ்வொரு ஒவ்வொரு இந்த எட்டு பேர்ல ஒவ்வொருத்தவர்களுக்கும் எட்டு பேர்கள் இருக்கா. அப்போ எண்ணெட்டு அறுபத்தி நாலு ரூபமாக பைரவ ஸ்வரூபங்கள் ஆராதிக்கப்படக்கூடியது. எப்படி சிவஸ்வரூபமாக பைரவர்னு சொல்றோமோ, சக்தி ஸ்வரூபமாக யோகினிகள்னு சொல்றோம். இவ ரெண்டு பேருமே திகம்பரர்னு பேர். யோகினிகளாகட்டும் பைரவராகட்டும் திகம்பரஹா அப்படின்னு சொன்னா திக்குகளையே தன்னுடைய ஆடைகளாக கட்டி கொண்டிருப்பவர் அர்த்தம். தனியா ஒரு ஆடை கிடையாது, அவள் நிர்வாணமா இருப்பா. அவளுக்கு ஆடை என்னன்னு கேட்டா இந்த திக்குகள் தான் அம்பரமாக இருக்கின்றது, அதனால திகம்பரஹா அப்படின்னு. அப்போ யோகினிகள் மகாபைரவர் இவ ரெண்டு பேரும் இந்த லோக ரட்சணைக்காக தோற்றுவிக்கப்பட்டவர்கள். அறுபத்தி நாலு யோகினிகள் இருக்கா, அறுபத்தி நாலு பைரவர்கள் இருக்கா. அப்படிப்பட்ட அறுபத்தி நாலு யோகினி பைரவர்களை எல்லாம் தோற்றுவித்த நாள் அப்படின்னு சொன்னா கார்த்திகை மாசத்துல வரக்கூடிய தேய்பிறை அஷ்டமி அன்னைக்கு இவர்கள் தோன்றி அவதரிக்கப்பட்டு இந்த லோகத்தை ரட்சிக்கும் பொருட்டு இறைவனால் ஆக்ஞை செய்யப்பட்டது. அதனாலதான் ஒவ்வொரு தினங்கள் வருஷத்துல மிக முக்கியமாக கொண்டாடப்பட வேண்டும். இப்போ சங்கடகர சதுர்த்தின்னு சொன்னீங்கன்னா ஒவ்வொரு சங்கடகர சதுர்த்தியும் விசேஷம்தான். அதுல ஆடி மாசத்துல வரக்கூடிய சங்கடகர சதுர்த்தி மகா சங்கடகர சதுர்த்தின்னு ஆராதிக்கப்பட வேண்டும். ஒவ்வொரு சிவராத்திரியும் மாதந்தோல அமாவாசைக்கு முதல் நாள் சிவராத்திரியாக தியானிக்கப்பட வேண்டியது, பூஜிக்கப்பட வேண்டியது. அதிலே மாசி மாதத்துல வரக்கூடிய சிவராத்திரி மகா சிவராத்திரியாக பூஜிக்கும். நவராத்திரிகள் வந்து ஒவ்வொரு மாதங்களிலும் உண்டு. அதிலே விசேஷமாக நான்கு விதமான நவராத்திரிகள்: வசந்த நவராத்திரி, சியாமலா நவராத்திரி, சாரதா நவராத்திரி, ஆஷாட நவராத்திரின்னு பங்குனி, ஆணி, புரட்டாசி, தை போன்ற மாதங்களிலே வரக்கூடியதை சிறப்பாக கொண்டாடப்படும். இந்த மாதிரி எப்படி ஒவ்வொரு விசேஷங்களும் வருடத்துல ஒரு நாள் ரொம்ப மிக பிரசித்தமாக கொண்டாடக்கூடியதோ அப்படின்னா என்ன அர்த்தம்னா, ஒவ்வொரு மாதமும் அதை கொண்டாடல ஆராதிக்கலைன்னா கூட இந்த வருஷத்துல வரக்கூடிய ஒரு சிறப்பான அந்த திருவிழாவை நாம் கொண்டாடினோமானால் அந்த ஒரு வருடமும் சிறப்பாக செய்த பலன் உண்டு. அதனாலதான் பிரதோஷத்துல சனி மகா பிரதோஷம் ரொம்ப விசேஷம். ஒவ்வொரு பிரதோஷமும் விசேஷம்தான். அதுலேயே சனிக்கிழமை வரக்கூடியது மகா பிரதோஷமாக பாவிக்கப்படுகிறது.
இப்படியாக தேய்பிறை அஷ்டமி ஒவ்வொரு மாதத்திலும் வரக்கூடிய பைரவருக்கு உகந்ததாக இருப்பினும் கார்த்திகை மாதத்திலே வரக்கூடிய மகாபைரவாஷ்டமியாக, காலபைரவாஷ்டமியாக, மகாதேவாஷ்டமியாக வழிபாட மிகப்பெரிய பலனை தரக்கூடியது. கால கால காலன்னு சொன்னா, காலன்னு சொன்னா கருப்புன்னு ஒரு பொருள் உண்டு. அதே நேரத்துல காலன்னு சொன்னா காலங்கள் அப்படின்னு ஒரு அர்த்தம் உண்டு. காலன்னு யமனுக்கு பேர். ஏன்னா காலம் தவறாமல் வருபவன் அவருக்காக, அதுக்காக யமனுக்கு காலன்னு பேர். அப்படியே யமன் போன்ற காலத்தை நிர்ணயித்து நம்மை பரிபாலனம் செய்யக்கூடிய சகல தேவர்களுக்கும் காலத்தை நிர்ணயம் செய்து கொடுத்தவர் காலபைரவர். எல்லா விதமான காலங்களுக்கும் அப்பாற்பட்டு விளங்கக்கூடியவர் காலபைரவர். எல்லா காலங்களிலும் நிறைந்திருப்பவர் காலபைரவர். அதனால இந்த காலத்திலே காலபைரவாஷ்டமியை நாம் ஆரத்தி ஆராதனை செய்யும் பொருட்டு இன்னைக்கு ரொம்ப விசேஷமான காலம்னு சொன்னா கருப்பு, அதே நேரத்துல கால என்று சொல்லக்கூடிய பதம் காலங்களுக்கு சிறப்பு வாய்ந்தது. அதுலேயும் இன்று சனிக்கிழமையில அது சம்பவிச்சிருக்கு. சனிங்கிறது பைரவருக்கு மிக நெருங்கிய பக்தராக விளங்கக்கூடியவர். பைரவர் சொல்லிட்டா சனி பகவான் கேட்டுடுவார். வேற யாரு சொன்னாலும் சனி பகவான் கேட்க மாட்டார். சனி பகவான் வந்து மகாபைரவ பூஜை பண்றவாளையோ மகா கணபதியை பூஜை பண்றவாளையோ ஒண்ணுமே செய்ய மாட்டார் அப்படின்னு சட்டம் இருக்கு. அப்படிப்பட்டதான மகாபைரவருடைய ஆராதனையை இந்த சனிக்கிழமையிலே நாம் செய்வதனாலே சனி கிரகத்தினுடைய சாராம்சமான உபாதைகள் எல்லாம் நிவர்த்தியாகின்றன. நமக்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய ஏற்படக்கூடிய சகலவிதமான கஷ்டங்களும் நிவர்த்தியாகின்றது. அவரே சொர்ணாகர்ஷணராக இருப்பதனால நமக்கு வேண்டிய செல்வம் அனைத்தையும் தந்தருள்கின்றார். கஷ்டத்தை போக்கி செல்வங்களை தருவதனாலே ஸ்வர்ண கால பைரவர் என்று போற்றப்படுகின்றார். இப்படிப்பட்டதான மகாபைரவர் ரெண்டு இடத்துல ஆராதிக்கிறது ரொம்ப விசேஷம். வாரணாசிங்கக்கூடிய கால பைரவ கஷேத்திரம், காசியில அபிமுக்த கஷேத்திரத்துல பண்ணக்கூடியது ரொம்ப விசேஷம் பைரவ பூஜை. அதற்கு அடுத்தது எங்க பலன் தரக்கூடிய பூஜைன்னு சொன்னா சிதம்பரத்துல. ஏன்னா சொர்ணாகர்ஷண பைரவர் இங்க வீட்டில் இருப்பதனாலே இங்க சொர்ணாகர்ஷணரை பூஜை பண்ணணும் சிதம்பரத்துல.
காலபைரவரை பூஜை பண்ணணும் காசி. இகலோகத்திற்கான தேவைகளை இங்கே சிதம்பரத்திலே பூஜை செய்து பெறலாம். பரலோகத்திற்கு தேவையான பலன்களை காசியிலே பூஜை செய்து பெறலாம். இதுதான் மகாபைரவ பூஜையுடைய மிக விசேஷமான பலாபலன்கள். இப்பொழுது மகாபைரவ சொர்ணாகர்ஷண பைரவ மந்திர ஹோமமானது நடைபெறுகின்றது. பக்தர்களுக்கு எல்லா கஷ்டங்களும் நிவர்த்தியாகி சொர்ணாகர்ஷண பைரவருடைய கிருபை எல்லோருக்கும் கிடைக்க வேண்டி பிரார்த்திக்கின்றோம். இந்த நேரத்தில் எல்லோரும் ஓம் ஐம் ஹ்ரீம் ஸ்ரீம் ஸ்வர்ணாகர்ஷண பைரவாய நமஹ. ஓம் ஐம் ஹ்ரீம் ஸ்ரீம் ஸ்வர்ணாகர்ஷண பைரவாய நமஹ. ஓம் ஐம் ஹ்ரீம் ஸ்ரீம் ஸ்வர்ணாகர்ஷண பைரவாய நமஹான்னு மந்திரத்தை சுவாமியை இந்த ஹோம நேரத்துல பிரார்த்தனை பண்ணுவதனாலே ஹோம பலன்கள் நமக்கு எங்கிருந்தபடியும் கிட்டும். ஏன்னா நேரலையிலும் எல்லா இடத்தையும் இருந்து பாக்குறாங்க, அவங்களுக்கெல்லாம் இந்த பலன்கள் கிடைக்கணுங்கிறது தான் பிரார்த்தனை. ரக்தஜ்வால ஜடாதரம் சிவிமலம் ரக்தாங்கதேஜோமயம் திருத்வா சூலகபாலபாஷடமருண் லோகஸ்ய ரக்ஷாகரம் நிர்வாணம் சுனவாகனம் திரிநயனம் ஆனந்த கோலாகலம் வந்தே பூத பிசாசநாதவட்டுகம் க்ஷேத்ரஸ்ய பாலம் சிவம் காங்கேயபாத்திரம் டமரும் துசூலம் பரம் கரேஹி சந்ததம் திரிநேத்திரம் தேவ்யாயுதம் தப்தஸ்வர்ணவர்ணாம் ஸ்வர்ணாகிருதிம் பைரவம் ஆஸ்ரயாமி. ஓம் ஐம் ஹ்ரீம் ஸ்ரீம் ஐம் ஸ்ரீம் ஆபதுத்தாரணாய
ராம் ஹ்ரீம் ஹ்ரௌம் அஜாமலபக்தாய லோகேஸ்வராய
ஸ்வர்ணாகர்ஷண பைரவாய மம தாரித்ர்ய வித்வேஷனாய மகாபைரவாய நமஹ. ஸ்ரீம் ஹ்ரீம் ஐம் ஓம் ஸ்வாஹா. ஓம் ஐம் ஹ்ரீம் ஸ்ரீம் ஐம் ஸ்ரீம் ஆபதுத்தாரணாய ராம் ஹ்ரீம் ஹ்ரோம் அஜாமிலபத்தாய லோகேஸ்வராய ஸ்வர்ணாகர்ஷண பைரவாய மம தாரித்ர்ய வித்வேஷனாய மகாபைரவாய நமஹ. ஸ்ரீம் ஹ்ரீம் ஐம் ஓம் ஸ்வாஹா. ஓம் ஐம் ஹ்ரீம் ஸ்ரீம் ஐம் ஸ்ரீம் ஆபதுத்தாரணாய ராம் ஹ்ரீம் ஹ்ரோம்
அஜாமலபக்தாய
லோகேஸ்வராய ஸ்வர்ணாகர்ஷண பைரவாய மம தாரித்ர்ய வித்வேஷனாய மகாபைரவாய நமஹ. ஸ்ரீம் ஹ்ரீம் ஐம் ஓம் ஸ்வாஹா. ஓம் ஐம் ஹ்ரீம் ஸ்ரீம் ஐம் ஸ்ரீம் ஆபதுத்தாரணாய ராம் ஹ்ரீம் ஹ்ரோம் அஜாமிலபத்தாய லோகேஸ்வராய ஸ்வர்ணாகர்ஷண பைரவாய மம தாரித்ர்ய வித்வேஷனாய மகாபைரவாய நமஹ. ஸ்ரீம் ஹ்ரீம் ஐம் ஓம் ஸ்வாஹா. ஓம் ஐம் ஹ்ரீம் ஸ்ரீம் ஐம் ஸ்ரீம்
ஆபதுத்தாரணாய ராம் ஹ்ரீம் ஹ்ரௌம்
அஜாமிலபத்தாய லோகேஸ்வராய ஸ்வர்ணாகர்ஷண பைரவாய மம தாரித்ர்ய வித்வேஷனாய மகாபைரவாய நமஹ. ஸ்ரீம் ஹ்ரீம் ஐம் ஓம் ஸ்வாஹா. ஓம் ऐं ह्रीं श्रीं ऐं श्रीं आपदुद्धारणाय रां ह्रीं ह्रों अजामिलबद्धाय लोकेश्वराय स्वर्णाकर्षणभैरवाय मम दारिद्र्यविद्वेषणाय महाभैरवाय नमः। श्रीं ह्रीं ऐं ॐ स्वाहा। ॐ ऐं ह्रीं श्रीं ऐं श्रीं आपदुद्धारणाय रां ह्रीं ह्रों अजामिलबद्धाय लोकेश्वराय स्वर्णाकर्षणभैरवाय मम दारिद्र्यविद्वेषणाय
महाभैरवाय नमः। श्रीं ह्रीं ऐं ओं स्वाहा।
ॐ ऐं ह्रीं श्रीं ऐं श्रीं आपदुद्धारणाय रां ह्रीं ह्रों अजामिलबद्धाय लोकेश्वराय स्वर्णाकर्षणभैरवाय मम दारिद्र्यविद्वेषणाय महाभैरवाय नमः। श्रीं ह्रीं ऐं ॐ स्वाहा। ॐ ऐं ह्रीं श्रीं ऐं श्रीं आपदुद्धारणाय रां ह्रीं ह्रों अजामिलबद्धाय लोकेश्वराय स्वर्णाकर्षणभैरवाय मम दारिद्र्यविद्वेषणाय महाभैरवाय नमः। श्रीं ह्रीं ऐं ॐ स्वाहा।
ॐ ऐं ह्रीं श्रीं ऐं श्रीं आपदुद्धारणाय ह्रां ह्रीं ह्रां अजामिलभक्ताय लोकेश्वराय स्वर्णाकर्षण भैरवाय मम दारिद्र्यविद्वेषणाय महाभैरवाय नमः। श्रीं ह्रीं ऐं ओं स्वाहा।
ॐ ऐं ह्रीं श्रीं ऐं श्रीं आपदुद्धारणाय रां ह्रीं ह्रों अजामिलबद्धाय लोकेश्वराय स्वर्णाकर्षणभैरवाय मम दारिद्र्यविद्वेषणाय महाभैरवाय नमः। ह्रीं ह्रीं ऐं ॐ स्वाहा। ॐ ऐं ह्रीं श्रीं आपदुद्धारणाय रां ह्रीं ह्रों अजामिलबद्धाय लोकेश्वराय स्वर्णाकर्षणभैरवाय मम दारिद्र्यविद्वेषणाय श्रीं ह्रीं ऐं ॐ स्वाहा।
महाभैरवाय नमः।
ॐ ऐं ह्रीं श्रीं ऐं श्रीं आपदुद्धारणाय रां ह्रीं ह्रों अजामिलबद्धाय लोकेश्वराय
भैरवाय मम दारिद्र्यविच्छेदनाय महाभैरवाय नमः। श्रीं ह्रीं ऐं ओं स्वाहा।
ॐ ऐं ह्रीं श्रीं ऐं श्रीं आपदुद्धारणाय रां ह्रीं ह्रों अजामिलबद्धाय लोकेश्वराय स्वर्णाकर्षणभैरवाय मम दारिद्र्यविद्वेषणाय श्रीं ह्रीं ऐं ॐ स्वाहा।
महाभैरवाय नमः।
ॐ ऐं ह्रीं श्रीं ऐं श्रीं आपदुद्धारणाय रां ह्रीं ह्रों अजामिलबद्धाय लोकेश्वराय स्वर्णाकर्षण मम दारिद्र्यविद्वेषणाय महाभैरवाय नमः। श्रीं ह्रीं ऐं ॐ स्वाहा। ॐ ऐं ह्रीं श्रीं ऐं श्रीं आपदुद्धारणाय रां ह्रीं ह्रों अजामिलबद्धाय लोकेश्वराय स्वर्णाकर्षणभैरवाय मम दारिद्र्यविद्वेषणाय
महाभैरवाय नमः। श्रीं ह्रीं ऐं
स्वाहा। ॐ ऐं ह्रीं श्रीं ऐं श्रीं आपदुद्धारणाय रां ह्रीं ह्रों अजामिल लोकेश्वराय स्वर्णाकर्षणभैरवाय मम दारिद्र्यविद्वेषणाय महाभैरवाय नमः। श्रीं ह्रीं ऐं ॐ ॐ ऐं ह्रीं श्रीं ऐं श्रीं आपदुद्धारणाय रां ह्रीं ह्रों अजामिलबद्धाय लोकेश्वराय स्वर्णाकर्षणभैरवाय महाभैरवाय नमः।
स्वाहा। मम दारिद्र्यविच्छेदनाय
श्रीं ह्रीं ऐं ॐ स्वाहा। ॐ ऐं ह्रीं श्रीं ऐं श्रीं आपदुद्धारणाय रां ह्रीं ह्रों अजामिलबद्धाय लोकेश्वराय स्वर्णाकर्षण
भैरवाय मम दारिद्र्यविच्छेदनाय
महाभैरवाय नमः। श्रीं ह्रीं ऐं ॐ स्वाहा। ॐ ऐं ह्रीं श्रीं ऐं श्रीं आपदुद्धारणाय ஹ்ரீம்
ராம் ஹ்ரீம் ராம
லோகேஸ்வராய ஸ்வர்ணாகர்ஷண பைரவாய மம தாரித்ரிய வித்வேடனாய மகாபைரவாய நமः.
ஸ்வர்ணாகர்ஷண பைரவாய மம தாரித்ய வித்வேஷனாய
ஸ்ரீம் ஹ்ரீம் ஐம் ஓம் ஸ்வாஹா. ஓம் ஆமதுத்தாரணாய ஹ்ராம் ஹ்ரீம் ரோமஜாமலபத்தாய லோகேஸ்வராய ஸ்வர்ணாகர்ஷண பைரவாய மம தாரித்ய மகாபைரவாய நமः.
ஓம் ஐம் ஹ்ரீம் ஸ்ரீம் ஐம் ஸ்ரீம் ஆபதுத்தாரணாய ராம் ஹ்ரீம் ராம மம தாரித்ய வித்வேஷனாய
ஸ்ரீம் ஹ்ரீம் ஐம் ஓம் ஸ்வாஹா. ஓம் ஐம் ஹ்ரீம் ஸ்ரீம் ஐம் ஸ்ரீம் ஆமதுத்தாரணாய ஹ்ராம் ஹ்ரீம் ரோமஜாமலபத்தாய ஸ்வர்ணாகர்ஷண பைரவாய மம தாரித்ரிய வித்வேடனாய மகாபைரவாய நமः.
ஓம் ஐம் ஹ்ரீம் ஸ்ரீம் ஐம் ஸ்ரீம் லோகேஸ்வராய மம தாரித்ய
ஸ்ரீம் ஹ்ரீம் ஐம் ஓம் ஸ்வாஹா. ஓம் ஐம்.